வேப்பூர் அருகே கண்டப்பன்குறிச்சி திருமண மண்டபத்தில் நல்லூர் வடக்கு ஒன்றிய பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கண்டப்பன்குறிச்சி திருமண மண்டபத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் நல்லூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் திமுக பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக விருதாசலம் சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளரும் கழக சட்டத்திட்ட திருத்த குழு இணை செயலாளர் சூப்பா சந்திரசேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் குன்னம் ரமேஷ் ராஜேந்திரன், நல்லூர் வடக்கு ஒன்றிய கழக மேற்பார்வையாளர் சுபாஷ் கலந்து கொண்டு வருகின்ற தேர்தலில் வாக்குச்சாவடிகள் பொதுமக்களிடம் எவ்வாறு வாக்கு சேகரிக்க வேண்டும், வாக்கு அதிகரிக்க வேண்டும் என்ற ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பிரதான திமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
கூட்டணிக்கு வாக்கு வாங்கி தரணும். வெத்தலை வாங்குறதுக்கு பழூர் கீழ்பழூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஜெயங்கொண்டத்தில் வாங்கிட்டு.
நாற்பதுக்கு நாற்பது என்று சொன்ன தளபதியை இவங்களே அந்த மனசுல ஏத்திட்டாங்க. தளபதி சொல்லிட்டாரு, நம்ம தலைவர் சொல்லிட்டாரு, விடக்கூடாது அப்படின்ற அந்த வெறி ஒவ்வொரு வேலுச்சாமியா இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் வீரர் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அது நம்மால் நாம் தமிழர் கட்சி.
தேர்தல் மேலிட பார்வையாளர் அண்ணன் சுபாஷ் சந்திர.
நல்லூர் வடக்கு ஒன்றிய பாகக்குழு உறுப்பினர் கூட்டத்துடைய ஆறாவது நிகழ்ச்சியாக ஐந்தாவது நிகழ்ச்சியாக கண்டப்பங்குறிச்சி பி எஸ் திருமண மகால் நடைபெறுகின்ற.